Tamil Oli ஊடக சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு உடன் நடைமுறைப்படுத்துமாறு கோரிக்கை. அனர்த்த நிலைமைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் இன்று. காலநிலை மாற்றம் தொடர்பான அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் பயன்படுத்தும் அனுர அரசு. சிக்கப்போகும் அரசியல் தலைகள் இன்று வெளியாகும் சர்ச்சைக்குரிய மதுபான சாலை அனுமதி பத்திர பட்டியல். இனவாத அரசியலை அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது, நலிந்த ஜெயதிஸ்ஸ. வானிலைத்துறையின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குள் மீண்டும் ஒரு ஊடுருவல். கொழும்பில் இரவில் பயணிக்கும் வாகனங்களை குறிவைத்து கொள்ளையடிக்கும் மர்ம கும்பல். தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதாக வாக்களித்த அனுர அரசாங்கம் அதனை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென்று முன்னாள் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்டிருந்தார். இதனை கொண்டு அரச ஊழியர்களுக்கான சம்பளத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை அனுர அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டுமென்று அசாத் சாலி கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் பெரும் பாதிப்பை எதிர்நோக்கியுள்ள விவசாயிகளுக்கு நிவாரணங்களை வழங்குவதோடு உரப்பற்றாக்குறைக்கும் அரசாங்கம் தீர்வு வழங்க வேண்டும். இதேவேளை கடந்த தேர்தல் காலத்தில் மக்கள் மத்தியில் முன்வைத்த அனைத்து விடயங்களையும் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தால்தான் இந்த அரசாங்கம் வலுப்பெறும். இல்லையேல் இந்த அரசாங்கம் வீழ்ச்சியடைவதை யாராலும் தடுக்க முடியாது. தாங்கள் வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் இந்த அரசாங்கத்திற்கு உண்டு எனவும் அசாத் சாலி இதன்போது வலியுறுத்தியுள்ளார். அனர்த்த நிலைமைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தை இன்று பிற்பகல் ஒன்பது முப்பது மணி வரை நடத்துவதற்கு கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த விவாதமானது கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிலவிய மோசமான காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளை ஆராய்வதற்காக பிற்பகல் ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடத்துவதற்கு சபாநாயகர் அசோக ரன்வல தலைமையில் இன்று நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இந்நிலையில் முன்னர் தீர்மானிக்கப்பட்டபடி ஜனாதிபதியால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான விவாதம் இன்று ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. வாக்கெடுப்பு முடிந்ததும் பிற்பகல் ஐந்து முப்பது மணிக்கு எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் அனர்த்த நிலைமைகள் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளது.
நாட்டில் நிலவும் காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி சில இடங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, வடமேற்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் காரணங்களுக்காக ஆயுதமேந்தி போராடிய அரசியல் கைதிகள் இன்றும் விடுதலை செய்யப்படாத நிலையில் சிறையில் இருக்கின்றார்கள். இவர்கள் ஆரம்பத்திலேயே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தற்போது பல்வேறு வழக்குகளின் கீழ் உள்ளார்கள். இந்நிலையில் அரசாங்கத்திற்கு தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் விடயம் யாதெனில், இது தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்படுவது மட்டுமன்றி உண்மை கண்டறியப்பட்டு குற்றவாளிகள் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுமாகும். இது இவ்வாறிருக்க தொல்பொருள் திணைக்களத்தினாலே இந்த நாட்டில் சிங்கள மக்களுக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இருந்ததில்லை. ஆனால் தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுகின்றார்கள். அந்த வகையில் குருந்தூர் மலையாக இருக்கட்டும், வெடுக்குநாரி மலையாக இருக்கட்டும், திரியாய் பிரதேசமாக இருக்கட்டும், இந்த பிரதேசங்களில் தொல்பொருள் பிரச்சினை தொடர்பான தமது நிலைப்பாட்டை அரசாங்கம் அறிவிக்க வேண்டுமென்றும் தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா மாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய மதுபானசாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்பிலான அறிக்கையை இன்று மாலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாகவும் அது தொடர்பிலான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வடக்கில் மதுபானசாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொண்ட அமைச்சர்கள் யார் யார் என்பது பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் மக்கள் பிரதிநிதிகள் பலருக்கு சட்டவிரோத மதுபானசாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மதுபானசாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியல் தங்களிடம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு தெரிவித்திருந்தது. எனினும் குறித்த விடயம் தொடர்பில் இதுவரை அரசாங்கம் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். இதேவேளை கிளிநொச்சியில் வழங்கப்பட்டுள்ள மதுபானசாலை அனுமதி பத்திரங்களில் ஒன்று தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரனுக்கு வழங்கப்பட்டதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார் என சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் மதுபானசாலை அனுமதி பத்திரம் தொடர்பிலான அறிக்கையை இன்று மாலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாக நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எந்தவொரு தரப்பினருக்கும் இனவாதத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்வதற்கு அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்த அல்லது அவமதிப்பை மேற்கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டில் பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையிலோ அல்லது தண்டனை சட்ட கோவையின் கீழோ எவரும் கைது செய்யப்படவில்லை. கடந்த ஒரு வார காலமாக நாட்டில் மற்றுமொரு கோணத்தில் இனவாதத்தை தூண்டுவதற்காக முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் குறித்து அவதானிக்கப்பட்டுள்ளது. இனவாதத்தை ஒழிப்பதற்கே இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் கொடிகள், சின்னங்கள், பதாதைகள் பயன்படுத்தப்படுவதை தடை செய்து அப்போதைய அரசாங்கத்தால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் வர்த்தக மானியொன்று வெளியிடப்பட்டது. எனவே அதற்கு புறம்பான செயற்பாடுகளால் மீண்டும் ஒருமுறை இனவாதம் தூண்டப்பட்டு நிலைமை தீவிரமடையுமாயின் அதன் விளைவுகள் மோசமானதாக இருக்கும். புதிய சட்டங்களை கொண்டு வந்து இதனை ஒழிப்பதற்கு தற்போது அவகாசம் இல்லை. ஆகையினால் தற்போது தலை தூக்கி வரும் இந்த திட்டமிட்ட இனவாத செயற்பாடுகளை முழுமையாக முறியடிப்பதற்கு நடைமுறையிலுள்ள சட்டங்களையே உபயோகிக்க வேண்டியுள்ளது. எவ்வாறாயினும் பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்பட்டு அதற்கு பதிலாக தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் புதிய சட்டத்தை கொண்டு வர வேண்டுமென்று கொள்கையில் அரசாங்கம் உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் மீண்டும் ஒருமுறை இன்று ஊடுருவல் செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து இணையதளத்தை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறுகிய காலத்தில் இணையதளம் ஊடுருவல் செய்யப்பட்ட இரண்டாவது சம்பவம் இதுவாகும். வானிலைத்துறையின் இந்த உத்தியோகபூர்வ இணையதளம் முன்னர் நவம்பர் முதலாம் தேதியன்றும் ஊடுருவல் செய்யப்பட்டது. கொழும்பு அம்பத்தல சந்திரிகா குமாரதுங்க மாவத்தை வீதியில் பயணிக்கும் வாகனங்களை கொள்ளையடிக்கும் கும்பலொன்று செயற்படுவதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் வாகனங்கள் கொள்ளையடிக்கும் நடவடிக்கையில் குழுவொன்று முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இந்த மோசடியினால் பாதிக்கப்பட்ட பலர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். எனினும் இது தொடர்பில் போலீசார் கவனம் செலுத்தவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அந்த பகுதியிலுள்ள போதைப்பொருள் பாவனையாளர்கள் இந்த கொள்ளை நடவடிக்கை மேற்கொள்வதாக பிரதேச மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் இன்றைய இலங்கையின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலி ஊடக சொந்தங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.